ஓம் நம சிவாய. திருமூலர் அருளிய திருமந்திரம் பாடல் 92. ஒன் சுடரானை உளிப்பிலிநாதனை ஒன் சுடராகி என்னுள்ளத்திருகின்ற கண் சுடரோன் உலகேழுங்கடந்த அத்தன் சுடரோமத் தலைவனுமாமே. விளக்கம்: அறவடிவாம் ஒளிமிக்க ஆனேற்றை ஊர்ந்து வரும் தலைமைப்பாடுடைய சிவபெருமானை என்றும் போற்றமையாகிய எவருக்குமில்லாத ஏர்மிக்க முதல்வனை பேரறிவு பெருஞ்சுடராய் என் உள்ளத்தே வீற்றிருந்து ஒளிப்பொருள்களுக்கு ஒளி கொடுத்தருளும் முச்சுடர்க் கண்ணோனை முழுமுதல்வன் என்பர். அவன் ஏழு உலகங்களையும் கடந்த நிலையில் தன் சுடராக நின்றருள்பவன். அத்தகைய தன் சுடரோனை சிவமறையோர் ஓமத் தலைவனாகக் கொள்வர். அவனே உண்மை ஓமத் தலைவனுமாவான். சிவசிவ.